என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் ரிவிஷனுக்காக முதல்ல படிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பத்து லெசன் தான் நம்ம செலக்ட் பண்ணி உங்களுக்கு லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பத்து லெசன் படிக்கிறது மூலமாக மினிமம் பத்துல இருந்து பதினோரு கொஷின் நூறு சதவிகிதம் கேட்பாங்க அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பத்து லெசன் அப்படியே நான் பேரை மட்டும் சொல்ல போகிறது இல்லை, இதற்கான ஒன்லைனர்ஸ் நோட்ஸும் அறுபது பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஆமாம், அந்த பத்து லெசன் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் ஒரு அஞ்சு லெசன் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு லெசன் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு ஒன்லைனர்ஸாக இருக்கும். கொஷின் வித் ஆன்சர், ஆன்சரை போல்டு பண்ணி வச்சுருக்கேன். கட கட கடன்னு படித்து முடிச்சிடலாம். ஸோ இந்த அஞ்சு லெசன் படிக்கிறது மூலமாக மினிமம் அஞ்சுலேருந்து ஆறு கொஷின் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்த அஞ்சு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு புதிய புத்தகம் பொருளியல் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெசன் செலக்ட் பண்ணியிருக்கேன். அறுநூத்தி நாலு ஒன்லைனர்ஸாக இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லெவல்த்து பொருளியல் புத்தகத்தில் இந்த அஞ்சு லெசன் மட்டும் படித்தா போதும், வேறு எந்த லெசனுமே நீங்கள் கையை கூட வைக்க வேண்டாங்க. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் ஒன்லைனர்ஸை கவுண்ட் பண்ணால் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்லைனர்ஸ் இருக்குதுங்க. ஸோ இதை நீங்கள் அழகாக படித்து முடிச்சிட்டிங்கன்னா நூறு சதவிகிதம் பத்துலேருந்து பதினோரு கொஷின் கேட்பாங்க. அது எப்படி சார் நான் நம்புறது? இந்த பத்து லெசன் படித்தா எனக்கு பத்து கொஷின் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த பத்து லெசனில் எந்தெந்த லெசனில் எந்த ஏரியாவில் எந்த பேஜ் நம்பரில் கேட்டிருக்காங்க அப்படின்ற புக் ப்ரூஃபோடு சேர்த்து தான் அறுபத்தி மூணு பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன், ஏன்னா நிறைய டீட்டெயில் சொல்ல வேண்டியிருக்குது. ஸோ எண்டில் நான் P D F எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லிடுறேன். பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு அஞ்சு லெசன் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு லெசனை நான் டைரெக்டாக ப்ரூஃபோடையே பேசிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கணும், முதல் ரிவிஷனுக்கு படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு இருக்குங்க. இதில் ஒரு நூற்றி முப்பது ஒன்லைனர்ஸ் நம்பர் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக புக்கில் கூட படிச்சுக்கோங்க. ஆனால் இந்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மினிமம் ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா நூற்றி எழுபத்தஞ்சாவது கேள்வி எந்த புக்கில் கேட்டிருக்காங்க, எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னு ஹைலைட்டே பண்ணியிருக்கேன், நீங்கள் படித்து பார்த்துங்க. சரிங்களா? ஸோ நூற்றி எழுபத்தஞ்சாவது கேள்வியும் நூற்றி இருபத்தி நாலாவது கேள்வியும் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் இந்த சாப்டரில், இந்த யூனிட்ல, இந்த லெசனில் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் இன்னொரு வீடியோவில் அதுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். சரிங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த யூனிட் நீங்கள் மஸ்ட்டாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டின் மானிட புவியியல், இதுவும் டென்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கும். நம்ம இரநூறு ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது தமிழ்நாட்டின் இந்த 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 பாருங்க, இங்கே பாருங்க, இது என்னது? தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களா, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் மானிட புவியியலா. இந்த ரெண்டு லெசன் படிச்சிட்டிங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு புக் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு விஷயம் நடுவில் சொல்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலி குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய புத்தகத்தில் ஒரு ஐம்பது லெசன் நீங்கள் செலக்ட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா மினிமம் ஐம்பது கொஷின் கேட்பாங்க. அதாவது நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது கொஷின் கேட்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃபும் சொல்லியிருந்தோம், இருபத்தி ரெண்டு லெசன் படித்தா இருபத்தி ஒரு கேள்விகள் அல்லது இருபது கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற புக் ப்ரூஃப் ஆல்ரெடி காமிச்சிருந்தோம். இன்னமும் அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஷினும் புக் ப்ரூஃப் காட்ட வேண்டியிருக்குது, கூடிய சீக்கிரம் காட்டிடுறேன். சரிங்களா? அந்த ப்ரூஃப் காட்டும் போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரிவிஷனுக்கு எங்களுக்கு ஒன்லைனராக கொடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அதனால தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா மிக மிக முக்கியங்க. இப்போ எப்படி அந்த ரெண்டு லெசன் ரொம்ப முக்கியம்னு சொன்னனோ அதே மாதிரி இப்போ சொல்லக்கூடிய மூணு லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு லெசன்ல மூணு கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது மூணுல இருந்து ஐந்து கேள்விகள் வரைக்கும் கன்ஃபார்மாக கேட்பாங்க, அந்த அளவுக்கு முக்கியம். அதில் என்ன லெசன் பார்த்தீங்கன்னா டென்த்து சோசியல் சயின்ஸில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்குங்க. அந்த லெசனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கொஷினும் நூற்றி பதினாலாவது கொஷினும் இந்த புக்கில் இருந்து தான் கேட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு புக் ப்ரூஃபே கொடுத்துட்டேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நடுவண் அரசுன்னு இருக்கும். ஆக்சுவலி இந்த நடுவண் அரசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாமுமே கேட்கல. ஆனால் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் தொடர்ந்து இந்த மாநில, அதாவது மத்திய அரசு அல்லது நடுவண் அரசுல இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்னு ரெகுலராகவே கேட்டுட்டு இருந்தாங்க. கடைசி ரெண்டு எக்ஸாமில் தான் கேட்கல. ஆனால் இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால நடுவண் அரசு ரொம்ப ரொம்ப முக்கியம், படிச்சு வச்சுங்க. அதுக்கு அடுத்ததான் மாநில அரசு. மாநில அரசு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் நூற்றி பதிமூணாவது கொஷினாக ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃபும் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இந்த மூணு லெசன் நீங்கள் படிக்கிறது மூலமாக மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கொஷின் எதிர்பார்க்கலாம். அது எப்படி சார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, அதுவும் அஞ்சு கேள்வி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்திய ஆட்சியல் அப்படின்னு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் பதினஞ்சு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்க் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த பதினஞ்சு கேள்விகளுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த மூணு லெசன் இருக்குது. சரிங்களா? இப்போ டென்த்து புக்கில் அஞ்சு கொஷின் இந்த மூணு லெசனில் கேட்குறான்னு வச்சுங்க. மீதி பத்து கொஷின்னு லெவல்த்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து இல்லை சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் கேட்கணும். சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் அவ்வளோவா கிடையாது. சரிங்களா? அப்படியே கேட்கணும்னா ஒரு மூணு நாலு கேள்வி கேட்கலாம் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும். அப்போது இதில் ஒரு அஞ்சு கொஷின் கேட்டுறாங்களா, எட்டு கொஷின் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற கொஷின் லெவல்த் டுவெல்த்தில் கேட்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் இதில் அஞ்சு கொஷின் கேட்டே ஆகணும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மூணு லெசனும் தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாச்சு, அஞ்சு லெசன் சொல்லிட்டுனா இந்த அஞ்சு லெசனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஆறு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு? ரைட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டென்த்து புக்கு முடிச்சாச்சு. இப்போ லெவல்த்து பொருளாதாரம் பொருளியல் புத்தகத்துக்கு வருவோம். அதில் இந்திய பொருளாதாரம் அப்படின்ற சாப்டர் இருக்கும். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றி இருபதாவது கேள்வியாக ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் லெவல்த்து டுவெல்த்தில் தான் நிறைய கவர் ஆகுது சிலபஸில். சரிங்களா? ஸோ அதில் இந்த யூனிட்டில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் இந்த யூனிட்ல நூற்றி அறுபத்தி ஏழாவது கொஷினாகவும் நூற்றி அறுபத்தி எட்டாவது கொஷினாகவும் பக்கத்து பக்கத்து கொஷினே ஒரே யூனிட்லேருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படின்ற யூனிட்ல நூற்றி பத்தொன்பதாவது கேள்வியாகவும் நூற்றி பதினெட்டாவது கேள்வியாகவும் அப்படியே பக்கத்து பக்கத்து கொஷின். என்னங்க பக்கத்து பக்கத்து கொஷினாக ஒரே புக்கில் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான புக் ப்ரூஃபும் நான் கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ இதில் பாருங்களேன், மூணே மூணு யூனிட்ல அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு யூனிட்ல நாலு கொஸ்டின். சூப்பரு. அதே மாதிரி தான் நான் முதல்ல சொன்னேன், டென்த்து சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிட புவியியலும் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களும் அதில் கண்டிப்பாக மூணு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னோன்னா, அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக தெரியுது இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்களும் அதுக்கப்புறம் இந்தியாவின் பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நாலு கொஸ்டின் கேட்டு வச்சிருக்காங்க. செம சூப்பர். ஸோ இந்த மாதிரி இந்த செலக்ட் பண்ணி லெசனை படித்தா டைரக்ட் கொஷினாகவே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அப்படியே படிச்சுட்டு போன கொஷினாகவே இருக்கும் அங்கே. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக ஊரக பொருளாதாரம், அதில் இது வரைக்கும் கேட்கல. நெக்ஸ்ட்டு தமிழ்நா தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம், இந்த எக்ஸாமில் கேட்கல. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு லெசன் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாங்க அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா இந்திய பொருளாதாரம் அப்படின்ற நம்ம சிலபஸில் டென்த்து புக்கில், அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அவ்வளவா கிடையாது, லெவல்த்து டுவெல்த்தில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்த்து டுவெல்த்துலேயே இந்த லெவல்த்தில் இருக்கிற இந்த அஞ்சு லெசன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகேவா? ஸோ அதனால் கண்டிப்பாக இதில் நாலுலேருந்து அஞ்சு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் அஞ்சு கேள்வியே கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நோட்ஸ் எடுத்துக்கிட்டா இப்போ பாருங்க, தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்க, அப்படியே ஒன்லைனர்ஸ் தாங்க, கொஷின் வித் ஆன்சர், கட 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 கடன்னு படிச்சிடலாம். சரிங்களா? இந்த அறுபது பக்கம்னு சொல்கிறோம், அதாவது ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஒன்லைனர்ஸ்ன்றோம். சரிங்களா? ஆனால் உக்காந்து நீங்கள் படிச்சிங்கன்னா ரெண்டு நாளில் தெளிவாக படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஷார்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அடுத்த பத்து லெசனுக்கான ஒன்லைனர்ஸில் நம்ம பார்க்கலாம். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு இருக்கும், P D F அப்படின்னு இருக்கும். ஸோ அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த ஒரு பத்து லெசனில் சந்திக்கலாம். அதுலேயும் ஒரு பத்துலேருந்து பதினோரு கொஷின் வந்தால் அடடடடா சூப்பராக இருக்குமே. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஜிகேவை ஒரு கை பாத்திர வண்டி தான். கரெக்டாக? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஜிகே நோட்ஸ்லாம் போடும்போது நான் போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அப்படியே டவுன்லோட் பண்ணி கெட்ட கெட்ட கடன்னு படிக்க முடியும். சரிங்களா? Bye brother and sister.